போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் நண்பர்களுக்கும் கல்வி தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நம்ம தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டங்களை வரிசையாக பார்த்துக்கிட்டே தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரோம். அதன் அடிப்படையில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் அப்படிங்கிற பாடப்பகுதியில் அந்த பகுதி மூன்றாவது பகுதி தான் நம்ம பார்க்குறோம். அதில் வந்து முக்கியமான தமிழ் அறிஞர்கள் எல்லாரையும் பார்த்தாச்சு. அதே மாதிரி தமிழகத்தில் சிறந்த பெண்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்தாச்சு. தமிழ் மொழியின் தொன்மை பார்த்தாச்சு. ஸோ முக்கியமான தலைப்புகள் கிட்டத்தட்ட நிறைய தலைப்புகள் எல்லாம் நம்ம சிலபஸை முக்கியமாக முடிச்சாச்சு. இப்போ அதனுடைய முக்கியமான பகுதியாக கலைகள், அதாவது தமிழகத்தில் பின்பற்றக்கூடிய முக்கியமான கலைகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கடந்த வகுப்பில் நிகழ்கலைகளை பற்றி நம்ம பார்த்தோம். நிகழ்கலையில் முக்கிய பங்காற்றிய நா. முத்துசாமி அவர்களை பற்றி பார்த்தோம். கலை ஞாயிறு என்று அழைக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தோம். அதாவது முக்கியமான நிகழ்கலையான கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், காவடியாட்டம், தெருக்கூத்து, தப்பாட்டம், இந்த மாதிரி முக்கியமான அனைத்து நிகழ்கலைகளை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓவியக்கலை. நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஒரு கலைகளில் மொத்தம் 64 கலைகளில் இருக்குது. அந்த 64 கலைகளில் நுண்கலைகள் முக்கியமான ஒன்றாக அறியப்படுகிறது தான் அந்த ஓவியக்கலை. அதாவது நம்ம சொல்லுவோம் ஆயக்கலைகள் 64 அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதில் முக்கியமான ஒன்று இந்த ஓவியக்கலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது காண்போரின் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் இந்த ஓவியத்திற்கு உண்டு அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். அதாவது நம்ம நிறைய இலக்கியங்கள் பார்க்குறோம், இலக்கிய நூல்கள்லாம் பார்க்குறோம். அப்போ இலக்கிய நூல்கள்லாம் நிறைய எழுத்துக்கள் மூலியமாக நம்ம கருத்துக்களை தெரிவிக்கிறோம். ஆனால் அதே மாதிரியே ஓவியத்தின் மூலியமாக வரலாறுகளை நம்ம வந்து படைக்கிறோம். அதாவது ஓவியத்தின் மூலம் ஒரு கலையை நம்ம உருவாக்கிறோம், ஒரு ஓவியக்கலையை உருவாக்குறோம் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்க, ஒரு கருத்தை பேச்சாலும் எழுத்தாலும் வெளிப்படுத்துவதை காட்டிலும் ஒரு ஓவியத்தால் மிக நுட்பமாக புரிய வைக்க முடியும். ஆமாம், நம்ம ஒரு நிறைய பேசுறதுனாலையும் எழுதுறதுனாலையும் இலக்கியத்தின் மூலமும் ஒரு கருத்தை நம்ம வெளிப்படுத்துறதை விட இந்த ஓவியத்தின் மூலம் நம்ம வந்து ஒரு மிக நுட்பமாக புரிய வைக்க முடியும். ஒரு கருத்தை வந்து நம்ம விளக்க வைக்க முடியும், புரிய வைக்க முடியும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இது முக்கியமாக நம்ம கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்க ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான தகவல் தான். ஆமாம், எல்லாருக்குமே ஒரு பக்கத்தில் நிறைய புத்தகங்களில் ஒரு புத்தகம் படிக்கும் கதையை வந்து நம்ம படிக்கும்போது டெக்ஸ்டாக எழுத்துக்கள் மூலியமாக படிக்கும்போது நம்மளுக்கு சோர்வு அடைஞ்சிரும். ஆனால் அதையே ஒரு ஓவியமாக நம்ம பார்க்கும்போது அதன் சொல்லக்கூடிய கருத்தை எளிமையாக நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியும். இப்போ இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ கார்ட்டூனிஸ்ட் அப்படின்லாம் கார்ட்டூனிஸ்ட் அதாவது கேலி சித்திரம்லாம் வருது. அதாவது அரசியலை வந்து நகைச்சுவைகளை, அரசியல் கருத்துக்களை வந்து கேலி சித்திரமாக வரைந்து மக்களுக்கு வந்து வெளிப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு கலையாக ஓவியக்கலை இருக்குது அப்படிங்கலாம் நம்ம பார்க்குறோம். இந்த இப்போ மீம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு இரண்டு படங்களை வைத்து ஒரு இரண்டே வார்த்தைகளில் வந்து ஒரு பெரிய கருத்தை வந்து நம்மளுக்கு வந்து விளக்க வைக்கிறாங்க, நகைச்சுவையோடு விளங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் ஓவியக்கலைன்னு அடுத்து பரிணாம வளர்ச்சியை நம்ம பார்க்கலாம். அதனால தான் அந்த ஓவியத்தை வந்து நுண்கலைகளுள், அதாவது நுண்கலைகள் 64 அந்த நுண்கலைகளுள் இதில் முதன்மையான ஒரு கலையாக நம்மளுடைய ஓவியக்கலை அறியப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த முறைகளெல்லாம் ஓவியக்கலை பின்பற்றப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் பாருங்கள், குகை ஓவியம், சுவர் ஓவியம், துணி ஓவியம், ஓலைச்சுவடி ஓவியம், செப்பேட்டு ஓவியம், தந்த ஓவியம், கண்ணாடி ஓவியம், தாள் ஓவியம், கருத்துப்பட ஓவியம், நவீன ஓவியம். இவ்வளவு நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் இவ்வளவு வகை ஓவியங்களை பற்றி நம்மளுக்கு குறிப்பிட்றாங்க, தகவலை தெரிவிக்கிறாங்க. அதாவது அந்த ஓவியம் வரையப்படும் பொருள்கள் அடிப்படையில் அது வந்து அந்த ஓவிய கலைக்கு, அந்த ஓவியத்திற்கு வேறு வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ குகைகளில் வரையப்படக்கூடிய ஒரு ஓவியமாக குகை ஓவியம், சுவர்களில் வரையப்படக்கூடிய ஒரு ஓவியமாக சுவர், அதே மாதிரி துணிகளில் வரையப்படக்கூடிய ஓவியம் துணி ஓவியம் அப்படிங்கிறது நம்ம அதை பற்றி டீட்டெயில்டாக இப்போ நம்ம இந்த வகுப்பில் பார்ப்போம். பாருங்கள், குகை ஓவியம் அதாவது நம்ம தொடக்க காலத்தில் மனிதர்கள் எதில் வாழ்ந்தாங்க? குகைகளில் தான் வாழ்ந்தாங்க. விலங்குகளுக்கு பேருந்து குகைகளில் தான் வீடு கட்டிலாம் வாழல அவங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அவர்களுடைய வாழ்வியல் முறைகளை வந்து எப்படி அவங்க வெளிக்காட்டினாங்க, வெளிப்படுத்தினாங்க, அடுத்த தலைமுறைக்கு எப்படி அவங்க தெரியப்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குகை ஓவியத்தில் மூலியமாக தான் நம்ம பார்க்குறோம். நம்ம குகைகளில் ஓவியமாக வரைந்து தன்னுடைய போர் செய்கிறதை பற்றி, வேட்டையாடுதலை பற்றி, தங்களுடைய வாழ்வியல் முறைகளை பற்றி அந்த குகைகளில் ஓவியமாக வரைந்ததை தான் குகை ஓவியம் அப்படிங்கிறத அழைக்கப்படுகிறோம். பெரும்பாலும் இந்த பார்த்தீங்கன்னா குகை ஓவியங்கள் கோட்டோவியமாக கருதப்படுகின்றன அப்படின்னு நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. அப்போ பாருங்க, பழங்கால மனிதர்கள் குகைகளில் வாழ்ந்து வந்த இது நம்மளுக்கு தெரியும். அவர்களால் மண் மற்றும் கல் துகள்களை கொண்டு வண்ணம் தீட்டப்படும் ஓவியம் தான் குகை ஓவியம் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. நம்ம பக்கத்துலேயே பாருங்க, இதுதான் குகை, அதாவது பாறைகளின் மீது எழுதப்படக்கூடிய வரையப்படக்கூடிய ஒரு ஓவியமாக இருந்தது தான் குகை ஓவியம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு முன்னால் கூட எருது இப்போ இந்த தமிழர் பண்பாட்டில் ஏறுதழுவுதலை பற்றி பார்த்தோம். அது ஒரு குகைகளில் வந்து ஒரு குகை ஓவியமாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம தகவல்லாம் நம்ம ஏற்கனவே படித்தோம். அப்போ இதில் குகை ஓவியம் வந்து கோட்டோவியமாக கருதப்படுகின்றன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அடுத்து பாருங்க, சுவர் ஓவியம். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக அறியப்படக்கூடியது நம்மளுக்கு சித்தனவாசல் சுவர் ஓவியம். எல்லாருமே கண்டிப்பாக ஓவியம்னாவே நம்ம தமிழ்நாட்டின் ஒரு மிக புகழ்பெற்ற ஓவியமாக சித்தனவாசல் சுவர் ஓவியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சித்தனவாசல் என்ற ஒரு பகுதியில் தான் இந்த சித்தனவாசல் ஓவியம் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அது கிபி 9ஆம் நூற்றாண்டு ஓவியத்தை சார்ந்தது. 9ஆம் நூற்றாண்டு காலத்தை சார்ந்த ஓவியம் தான் இந்த சித்தனவாசல் ஓவியம், மிகவும் புகழ்பெற்ற ஓவியமாக அறியப்படுகிறது. அதில் தாமரை தடாகம், அரசன் அரசி ஓவியங்கள் இதெல்லாம் ரொம்ப மிகவும் புகழ்பெற்ற ஓவியங்களாக அறியப்படுகிறது இந்த சித்தனவாசல் ஓவியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது இது எங்கே இருக்குது சித்தனவாசல் ஓவியம்? புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. கிபி 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு காலத்தை சேர்ந்தது தான் இந்த சித்தனவாசல் ஓவியம். பாண்டியர் காலத்தை சேர்ந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அங்கே இதில் பெரும்பாலும் இந்த சுவர் ஓவியங்கள் எங்கே அறியப்படுகிறது? பெரிய பெரிய அரண்மனைகளில், கோவில் சுவர்களில் தான் இந்த சுவர் ஓவியங்கள் அறியப்படுகிறது. ஃபஸ்ட்டு நம்ம குகைகளில் மக்கள் வந்து ஓவியங்கள் வரைகிறாங்க. அதுக்கப்புறம் கோட்டைகளில், அரண்மனைகளில், கோவில் சுவர்களில் வரையப்படக்கூடிய ஒரு ஓவியம் தான் இந்த சுவர் ஓவியம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சுவர் ஓவியத்துக்கு முக்கியமான எடுத்துக்காட்டாக சித்தனவாசல் சுவர் ஓவியத்தை நம்ம குறிப்பிடலாம். அதே மாதிரி தஞ்சை பெரிய கோவிலில் சுவர் ஓவியங்களை ஏராளமாக காண முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. ஆமாம், நீங்கள் தஞ்சாவூர், அதாவது தஞ்சாவூரில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோவிலில் அந்த சுவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கதைகளை வந்து, புராண கதைகளை வந்து, வாழ்க்கை நிகழ்வுகளை வந்து சுவர் ஓவியங்களாக வரைந்து வச்சுருப்பாங்க. அதில் அதனால தான் அந்த சுவர் ஓவியத்துக்கு நம்ம தஞ்சை பெரிய கோவிலில் நிறைய காணலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அந்த கோவிலில் முக்கியமாக இதில் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தஞ்சை பெரிய கோவிலில் நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரரின் வாழ்க்கை நிகழ்வுகள் சுவர் ஓவியங்களாக உள்ளன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் எப்படி கேள்விகள் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோவிலில் யாருடைய வாழ்க்கை நிகழ்வுகள் சுவர் ஓவியங்களாக உள்ளன அப்படின்னு வரும். நம்ம சுந்தரர் அப்படின்னு குறிப்பிட, நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரர் அப்படி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் தஞ்சை பெரிய கோவிலில் உள்ளது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சித்தனவாசல் பற்றி புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் எங்கெங்கே இந்த சுவர் ஓவியம் வரையப்படுகிறது? அரண்மனைகளில், கோவில் சுவர்களெல்லாம் பெரும்பாலும் இந்த சுவர் ஓவியங்கள் வரையப்படுகிறது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, துணி ஓவியம். துணி ஓவியத்தை பற்றி பார்த்தீங்கன்னா துணிகளில் வரையப்படக்கூடிய ஓவியம் தான் துணி ஓவியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இதுக்கு இந்த துணிகளுக்கு துணி இந்த வரையக்கூடிய ஓவியம் வரையக்கூடிய துணிகளை எப்படிலாம் அழைத்திருக்காங்க பாருங்க. எழினி, திரைச்சீலை, கிளி, படாம், இது எல்லாமே அந்த துணி, அதாவது ஓவியம் வரையக்கூடிய துணிகளை இவ்வாறு அழைக்கிறார்கள். அதே மாதிரி சீவக சிந்தாமணி, நம்மளுடைய ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணி நூல் இருக்கு. அதில் குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக குறிப்பிடுகிறது அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த துணி ஓவியங்களை இப்போ தற்போது எப்படிலாம் அழைக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலம்காரி ஓவியங்கள் அப்படிங்கிறத அழைக்கப்படுறாங்க.
அதாவது நம்ம தமிழ்நாட்டு பகுதி, ஆந்திரா பகுதியிலலாம் இது வந்து நம்மளுடைய இந்த துணி ஓவியத்தை கலம்காரி ஓவியம் என்று வரைந்து வர்றாங்க அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கணும். அப்போ எழினி, திரைச்சீலி, திரைச்சீலை, கிளி, படாம் ஆகியவை கொண்டு வரையப்படும் ஓவியம் எது? துணி ஓவியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக குறிப்பிடப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சீவகன் வந்தால் சீவக சிந்தாமணி அப்படிங்கிறது குறிப்பிடலாம். இல்லாட்டி குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை துணியில் வரைந்ததாக குறிப்பிடப்படும் நூல் எது? இங்கே சீவகன் நம்மளுக்கு குறிப்பிடப்பட மாட்டாங்க. அப்போ துணியில் வரைந்ததாக இருக்கும் நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய சீவக சிந்தாமணி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது துணி ஓவியம் வந்து தற்போது எப்போ எவ்வாறு அழைக்கப்படுது? கலம்காரி ஓவியங்கள் அப்படிங்கிறது அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, ஓலைச்சுவடி ஓவியம் நம்மளுக்கு பார்த்தோம். தொடக்கல குகையில் வரைகிறாங்க, அதுக்கப்புறம் சுவர் ஓவியமாக வரைகிறாங்க, துணியில் வரைகிறாங்க. இப்போ ஓலைச்சுவடி ஓவியம், அதாவது ஓலைச்சுவடியில் எதை வச்சு வரைகிறாங்க? எழுத்தாணிகளை வச்சு தான் வரைய முடியும். இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னாவே தெரிய முடியும், உங்களால் தெரிஞ்சுக்கிற முடியும். எழுத்தாணிகளை கொண்டு கோட்டோவியமாகவும் வண்ணப்பூச்சி ஓவியமாகவும் வரையப்படுவது ஓலைச்சுவடி ஓவியம் அப்படிங்கிறத நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க. கோட்டோவியம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கோடுகளால் வரையப்படக்கூடிய ஒரு ஓவியம். அதாவது நேர்கோடு, வளைகோடு, இந்த மாதிரி கோடுகளால் வரையக்கூடிய ஒரு ஓவியம் தான் கோட்டோவியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த ஓலைச்சுவடிகளில் வரையப்படக்கூடிய ஓவியம் கோட்டோவியம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பாருங்கள், இதில் இந்த மாதிரி ஓலைச்சுவடிகளில் எந்த மாதிரி ஓவியங்கள் வரைந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிகாசம் பற்றி, புராண காட்சிகளை பற்றி இந்த வரையப்படும் ஓவியங்கள் தான் இந்த ஓலைச்சுவடி ஓவியம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இதிகாசம் மற்றும் புராண காட்சிகளை காணப்படும் ஓவியங்கள் ஓலைச்சுவடி ஓவியங்கள். இதில் பார்த்தீங்கன்னாவே இந்த ஓவியத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக எளிதில் உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியும். அடுத்து பாருங்கள், இந்த ஓலைச்சுவடி ஓவியங்கள் எங்கு அதிகமாக காணப்படுகிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய தஞ்சாவூரில் உள்ள சரஸ்வதி மகால் நூலகம் அப்படிங்கிறது, அங்கே தான் நிறைய ஓலைச்சுவடி நூலகங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய இலக்கியங்களில் வந்து தமிழ் இலக்கியங்களில் வந்து நிறைய ஓலைச்சுவடிகளில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த ஓலைச்சுவடிகள்லாம் நிறைய ஓலைச்சுவடிகள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் சரஸ்வதி மகால் நூலகத்தில் தான் இருக்குது. மிகவும் பழமையான நூலகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ நூலகம் பற்றி படிக்கும்போதெல்லாம் நிறைய படிச்சிருப்பீங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையில் இருக்கிறது, தஞ்சாவூர் தமிழ்நாட்டின் மிகவும் பழமையான நூலகமாக தஞ்சாவூர் சரஸ்வதி நூலகம் இருக்கிறது அப்படின்லாம் பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், செப்பேட்டு ஓவியம். அதாவது முன்னால் நம்ம பார்ப்போம் கல்வெட்டு, செப்பேடு இதெல்லாம் வந்து மன்னர்கள் காலத்தில் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஆவணங்களாக நம்ம பார்க்குறோம். முற்காலத்தில் மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் செப்பேடுகளில் பொறிப்பது வழக்கம் அப்படின்னு நம்மளுக்கு நல்லா தெரியும்.
பாண்டிய மன்னர்கள் செப்பேடுகளுக்கு முக்கியமாக நம்ம வந்து பாண்டிய மன்னர்களை சொல்லலாம். அப்போ அந்த இதில் முக்கிய மன்னர்களின் ஆணைகளையே அதனுடைய அரசு ஆவணங்களை ஓவியமாக வரைஞ்சி அதை பாதுகாத்து வைப்பது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்பேடுகள். அப்படி ஓவியமாக வரையக்கூடியது தான் செப்பேட்டு ஓவியம் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் இது மட்டுமா வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்பேடுகளில் இந்த மாதிரி ஓவியங்கள் ஆவணங்களை மட்டும்தான் வரைஞ்சாங்களா, மன்னர்களின் ஆணைகளை மட்டும்தான் வரைஞ்சாங்களான்னா கிடையாது. அதில் இயற்கை காட்சிகளையும் நிறைய வரைஞ்சிருக்காங்க. அதாவது நீர்நிலைகளை பற்றி வரைஞ்சிருக்காங்க, செடி கொடிகளை பற்றி நம்மளுடைய செப்பேடுகளில் வரைஞ்சிருக்காங்க, பறவைகளை பற்றி வரைஞ்சிருக்காங்க, விலங்குகள், முக்கியமான குறியீடுகள் பற்றிலாம் இந்த செப்பேடு ஓவியத்தில் காணப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அதாவது இதில் கேள்விகள் எப்படி வரும்னா, மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் பொறிப்பது எந்த ஓவிய வகையை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆப்ஷனில் ஓலைச்சுவடி ஓவியம், துணி ஓவியம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம எதை குறிப்பிட வேண்டும் என்றால் செப்பேட்டு ஓவியம் என்று குறிப்பிட வேண்டும். அப்போ செப்பேட்டு ஓவியம்னா மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் குறிப்பிடக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஓவியமாக செப்பேட்டு ஓவியம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது நீர் மற்ற இயற்கை காட்சிகளையும் நம்ம வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, தந்த ஓவியம். அதாவது யானைகளின் தந்தங்களில், வயது முதிர்ந்த யானைகளின் தந்தங்களில் வரையக்கூடிய ஓவியமாக தந்த ஓவியம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். தந்த ஓவியம் என்பது வயது முதிர்ந்த இறந்த யானையின் தந்தங்களின் மீது பல வகை நீர் வண்ணங்களை பயன்படுத்தி அழகான ஓவியமாக வரைவது தான் தந்த ஓவியம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த தந்த ஓவியங்கள் எங்கே அதிகமாக காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் காணப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தகவலை தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தந்தத்தில் வரையப்படக்கூடிய முக்கியமான ஓவியங்கள் எது? தந்த ஓவியம். அது எங்கே அதிகமாக காணப்படுகிறது? கேரளாவில் காணப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து பாருங்க, கண்ணாடி ஓவியம் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறாங்க. அழகிய ஓவியங்களை வரைய கண்ணாடிகளை நம்ம ஃபஸ்ட்டு தொடக்கத்திலே பார்த்தோம். ஒவ்வொரு அதாவது ஓவியம் வரைய பயன்படுத்தப்படும் பொருள்களின் அடிப்படையில் தான் இது பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். துணிகளில் வரைந்தால் துணி ஓவியம், குகைகளில் வரையும் போது அது குகை ஓவியம், அதே மாதிரி கண்ணாடியில் வரையக்கூடிய ஓவியம் கண்ணாடி ஓவியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஓவியம் எங்கே அதிகமாக காணப்படுகிறதுனா தஞ்சாவூரில் கண்ணாடி ஓவியங்கள் அதிகமாக காணப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம ஓலைச்சுவடி ஓவியம் பார்த்தோம். அது கூட தஞ்சாவூரில் உள்ள சரஸ்வதி மகால் நூலகத்தில் நிறைய ஓலைச்சுவடி ஓவியம் காணப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த கண்ணாடி ஓவியமும், அதாவது கண்ணாடியில் பல்வேறு வண்ணங்களை பயன்படுத்தி அழகிய ஓவியங்களை வரைவது தான் இந்த கண்ணாடி ஓவியம். நிறைய ஒரு சில பெரிய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், கண்ணாடி பெயிண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய வரைஞ்சிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஓவியங்கள் வரைகிறது தான் கண்ணாடி ஓவியம் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடலாம். இது எங்கே அதிகமாக காணப்படுது? தஞ்சாவூர் பகுதியில் காணப்படுது அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தாழ் ஓவியம். தாழ் ஓவியம் கோட்டோவியங்கள், வண்ண ஓவியங்கள், நவீன ஓவியங்கள் என பல வகை வடிவங்களில் காணப்படுகிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த தாழ் ஓவியம் எப்படிலாம் வரையப்படுகிறது, பல எந்தெந்த வடிவங்கள்லாம் காணப்படுகிறது? அதாவது கோட்டோவியங்கள், வண்ண ஓவியங்கள், நவீன ஓவியங்கள். அது அதாவது பல்வகைகளில் இந்த தாழ் ஓவியங்கள் வந்து காணப்படுகிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதான் நம்ம ஒன்றும் கிடையாது, இந்த வாட்டர் பெயிண்டிங், ஆயில் பெயிண்டிங் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாம் சேர்ந்தது தான் இந்த தாழ் ஓவியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு அதாவது பென்சில் டிராயிங் அப்படின்லாம் சொல்லுவோம். இப்போ கரிக்கோல், அதாவது பென்சில் கரிக்கோலை வச்சு நம்ம வரையக்கூடிய ஓவியங்கள். அதே மாதிரி வாட்டர் பெயிண்டிங், வாட்டர் கலரை பயன்படுத்தி, வாட்டர் வண்ணங்களை பயன்படுத்தி வரையக்கூடிய ஓவியம், ஆயில் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் வண்ணம், இந்த மாதிரி இதையெல்லாம் பயன்படுத்தி வரையக்கூடிய ஒரு ஓவியம் தான் தாழ் ஓவியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்கள், கருத்து பட ஓவியம் முக்கியமான ஒரு ஓவியம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நம்ம பாரதியார் படிக்கும்போதெல்லாம் நிறைய பாரதியாரை பற்றி படிக்கும்போது பார்த்தோம். அதாவது கருத்து படங்களை முதன் முதலில் தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் நம்மளுடைய பாரதியார், நம்மளுடைய மகாகவி பாரதியார் அப்படின்னு பார்த்தோம். அது பாருங்க, அரசியல் கருத்துக்களை தெரிவிக்க பயன்படுவது தான் இந்த கருத்துப்பட ஓவியம். அரசியல் கருத்துக்களை எளிமையாக விளக்குவதற்கு ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஓவியம் தான் இந்த கருத்துப்பட ஓவியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அதாவது இன்றைய இப்போ வர, அதாவது பாரதியார் தமிழகத்தில் ஆரம்பித்து வைத்தார். இதுவரை எல்லா நியூஸ் பேப்பர்லையும், அதாவது செய்தித்தாள்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பக்கம் கருத்து படம்னே சொல்லியிருப்பாங்க. அதாவது நகைச்சுவையோடு அரசியல் கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க, ஒரு கருத்து படமாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதுதான் அதுக்காகவே இது இந்த வந்து கருத்து பட ஓவியம் இதுவரையிலும் பயன்பட்டு வருகிறது அப்படின்னு பார்க்குறோம். இந்த கருத்து பட ஓவியங்களை எப்போ யார் முதன் முதலில் வந்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியவர்? நம்மளுடைய பாரதியார். எந்த இதழில் அறிமுகப்படுத்தினார்? இந்தியா என்னும் இதழில் அறிமுகப்படுத்தினார் அப்படிங்கிற தகவலையும் தெரிஞ்சுக்கணும். இது பாரதியார் படிக்கும்போது நம்ம பார்த்தது தான். அதே மாதிரி இதனுடைய இன்னொரு வடிவம் தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேலி சித்திரம் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா இது எல்லாமே நகைச்சுவையோடு கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஓவியமாக அறியப்படுகிறது தான் இந்த கருத்துப்பட ஓவியம். இதனுடைய இன்னொரு வடிவம் தான் கேலி சித்திரம் அப்படின்னு கூட நம்ம குறிப்பிடுவோம் அப்படின்னு பார்த்தோம். இது எப்படி, அதாவது மனிதனின் தோற்றங்களை வந்து விந்தையாக குறிப்பிடுவாங்க. அதாவது நகைச்சுவை தோன்றும்படி தலையை பெருசாக, வயிறை பெருசாக, இந்த மாதிரி சின்ன குட்டியும் உடல் பகுதியை வந்து குட்டியூண்டாக வச்சுட்டு தலையை மட்டும் பெருசாக ஒரு தெளிவான ஒரு பகுதியை வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு கருத்து படத்தை வெளியிடுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். இது பார்க்கும்போது சிரிப்பாகவும் இருக்கும், ஆழமான கருத்து கொண்டதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ இந்த கருத்து படத்தை ஓவியத்தை பார்க்கும்போது அரசியல் கருத்துக்களை தெரிவிக்க பயன்படுகிறது. இதை வந்து முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர், தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். அது வந்து எந்த இதழில் அறிமுகப்படுத்தினார்? இந்தியா இதழில் அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு பார்க்குறோம். இது கேலி சித்திரம் என்று மாற்றமடைந்துள்ளது, இன்னொரு வடிவம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து பாருங்க, நவீன ஓவியம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நவீன ஓவியம். புதுமையான பார்வையில் புதிய கருத்துக்களை வெளியிடுவது நவீன ஓவியம் அப்படிங்கிற மாடர்ன் பெயிண்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. நவீன ஓவியம். அந்த ஓவியத்தை பார்க்கும்போது அது எல்லாருனாலையும் விளங்கி கொள்ள முடியாத ஒரு பொருள் இருக்கிற அடிப்படையில் தான் இருக்கும். அதாவது புதுமையான பார்வையில் புதிய கருத்துக்களை வெளியிடக்கூடிய ஒரு ஓவியமாக இந்த நவீன ஓவியம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இது எல்லா பார்வையாளர்களுக்கும் இது எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியது கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த நவீன ஓவியங்கள் அப்படின்னு பார்க்குறோம். இது பார்வையாளர்களின் மனப்பான்மைக்கு ஏற்ப பொருள் கொள்ளும் வகையில் கோடுகளாகவும் கிறுக்கல்களாகவும் வரையப்படுகிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி பல வண்ண கலவைகளை கொண்டும் வரையப்படுகிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நம்ம நவீன ஓவியம்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு இது வந்து அந்த ஓவியத்தில் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, பார்க்கக்கூடிய பார்வையாளர்களின் மனப்பான்மைக்கு ஏற்று. இப்போ எனக்கு நான் பார்க்கும்போது அது ஒரு எனக்கு ஒரு அர்த்தமாக நான் புரிஞ்சுக்கொள்ள முடியும். இன்னொருத்தர் பார்க்கும்போது அது வேறு ஒரு அர்த்தமாக புரிஞ்சுக்கொள்ள முடியும். அப்போ பல்வேறு பார்வையாளரின் மனப்பான்மைக்கு ஏற்றவாறு அது வந்து அந்த ஓவியங்கள் வந்து பல்வேறு கருத்துக்களை வெளியிடும். ஆனால் வரைந்தவருக்கு மட்டுமே அது என்ன கருத்து வெளியிடப்படும், அது எந்த கருத்தை சொல்லுது, எந்த ஒரு புதுமையான கருத்தை சொல்லுது அப்படிங்கிறது தெரியும். அப்போ புரிந்து கொள்ள ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய ஒரு ஓவியம் தான் இந்த நவீன ஓவியம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், இதில் நம்ம பார்க்கும்போது ஓவியம் பார்க்குறோம், ஓவியம் வரைவர் பார்க்குறோம், ஓவிய கூடம் அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஓவியத்திற்கு என்னென்ன பெயர்களெல்லாம் தமிழ் மொழியில் பயன்படுத்தப்படுகிறது, அதே மாதிரி ஓவியம் வரைபவர் என்னென்ன பெயர்களெல்லாம் நம்ம அவரை அழைக்கிறோம், ஓவிய கூடத்திற்கு என்னென்ன பெயர்கள் எல்லாம் வழங்கப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஓவியம் வந்து ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. அடுத்து பாருங்க, ஓவியம் வரைபவர் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறார், பல்வேறு பேர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். இவ்வாறு பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுபவர் யார் அழைக்கிறாங்கன்னா ஓவியம் வரைவரை அழைக்கிறாங்க. நம்ம தமிழ் இலக்கியம், நம்மளுடைய தமிழ் இலக்கியத்தில் கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். இவ்வாறு யாரெல்லாம் அழைக்கப்படுகிறார்? ஓவியம் வரைபவர் அழைக்கப்படுகிறார் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி ஓவிய கூடம் எப்படிலாம் அழைக்கப்படுதுன்னு பாருங்க. எழுதலில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திர கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. இப்போ இதில் உங்களுக்கு சித்திரம்னு வந்தால் கண்டிப்பாக அது ஓவிய கூடத்தை தான் குறிப்பிடுதுன்னு எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். அப்போ இதில் எழுதலில் அம்பலம் என்று குறிப்பிடுவது எதை அப்படின்னு நம்மளுக்கு கேள்விகளாக இடம்பெற்றால் நம்ம ஓவிய கூடம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஓவியத்தை பற்றி நம்ம குறிப்பிடும்போது இதில் எப்படின்னா ஓவு, ஓவியம், ஓவம் இதெல்லாம் உங்களுக்கு ஓவியத்தை பற்றி தான் குறிப்பிடுது அப்படின்னு நல்லாவே தெரியும். இதில் படாம் பட்டிகை செய்தி அப்படிங்கிறது தான் ஒரு புதுமையான பொருளாக, ஒரு பெயராக இருக்கிறது, ஒரு புதுமையான சொல்லாக இருக்கிறது. அப்போ வட்டிகை செய்தினா ஓவியத்தை குறிப்பிடுகிறது, படாம் என்ற ஒரு சொல் வந்து ஓவியத்தை குறிப்பிடுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
அதே மாதிரி இதெல்லாம் கேள்விகளில் இடம்பெறக்கூடிய முக்கியமான இது. கண்ணுள் வினைஞர் என்று அழைப்பவர் யாரை அழைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவியம் வரைபவரை அழைக்கிறோம் அப்படின்னு நம்ம குறிப்பிட வேண்டும். அதே மாதிரி கிளவி வல்லோன் அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிட வேண்டும். கிளவி வல்லோன்னா யார்? ஓவியம் வரைவர் தான். அதே மாதிரி எழுதலில் அம்பலம், இந்த பாருங்க, சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திரம். இந்த சித்திரம் எல்லாமே எது எது வருதுன்னா எல்லாத்தையும் ஓவியக்கூடம்னு அப்படின்னு நம்மளுக்கு எளிமையாக புரிந்து கொள்ள முடியும், நம்மளால் விடையளிக்க முடியும். ஆனால் அந்த எழுதலில் அம்பலம் அப்படிங்கிறது எழுத்து நிலை மண்டபம், இது ரெண்டும் புதுமையான ஒரு சொல்லாக இருக்கிறது. அது எதை அதை தான் நம்மளை முக்கியமாக நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். எழுதலில் அம்பலம் என்றால் ஓவியக்கூடத்தை குறிப்பிடுகிறது, எழுத்து நிலை மண்டபம் என்றாலும் ஓவியக்கூடத்தை குறிப்பிடுகிறது அப்படின்னு நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, ராஜா ரவிவர்மா, அதாவது ஓவியக்கலையில் சிறப்பு பெற்ற ராஜா ரவிவர்மா அவர்களை பற்றி தகவல் கொடுத்துருக்காங்க. ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகள் புகுத்தியவர் தான் நம்மளுடைய ராஜா ரவிவர்மா. ரவிவர்மன் எழுதாத ஓவியங்களை, வரையாத ஓவியங்களா அப்படின்லாம் நம்மளுடைய ஓவியக்கலையில் சிறப்பு பெற்றவராக ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையாக ராஜா ரவிவர்மா அழைக்கப்படுகிறார். அவர் எப்படி அதனுடைய ஓவியத்தை வரைந்தார் என்றால் ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் வந்து புதுமைகள் செய்தவர் தான் நம்முடைய ராஜா ரவிவர்மா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஐரோப்பிய கலை இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களாக வரைந்தவர். அதில் பாருங்க, இவருடைய ஓவியங்கள்லாம் நிறைய நாட்காட்டி ஓவியங்களாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையில் முன்னோடிகள் யார், முன்னோடியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கொண்டைய ராஜு அப்படிங்கிறவர். அப்போ நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையில் முன்னோடிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கொண்டையராஜு அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த நாட்காட்டி ஓவியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பசார் பெயிண்டிங் என்றும் அழைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ ராஜா ரவிவர்மா வந்து ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை பயன்படுத்தி ஓவியம் வரைந்தார், புதுமைகளை புகுத்தினார். ஓவியத்தில் ஓவிய கலைகளில் புதுமைகளை புகுத்தியவராக ராஜா ரவிவர்மா அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நாட்காட்டி ஓவியம் அதில் முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா கொண்டையராஜு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த நாட்காட்டி ஓவியங்களை எப்படி பசார் பெயிண்டிங் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்காட்டி ஓவியம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து பாருங்க, இலக்கிய மேற்கோள்கள் அப்படின்னு கொடுத்தது. அதாவது இந்த ஓவியத்தை பற்றி இலக்கியங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் அப்படின்னு புனையா ஓவியத்தை பற்றி நம்மளுடைய நெடுநல் வாடை நூல் குறிப்பிடுகிறது. அதாவது நெடுநல் வாடை புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்று குறிப்பிடுவது எந்த நூல் பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடை. எதை பற்றி குறிப்பிடுகிறது? புனையா ஓவியத்தை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படிங்கிறத நம்மளுடைய மணிமேகலை புனையா ஓவியத்தை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடை. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்று குறிப்பிடுவது மணிமேகலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்.
அதே மாதிரி இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணனூர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் அப்படின்னு நம்மளுடைய பரிபாடல் நூல் குறிப்பிடுறது. இது எதை பற்றி குறிப்பிடுன்னா, ஓவியம் குறித்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்ககிட்ட விளக்கி கூறினார்கள் அப்படிங்கிறது. ஓவிய மண்டபத்தில் இருந்த ஓவியங்களை பற்றி நிறைய ஓவியங்கள் இருந்துச்சு. அந்த ஓவியங்களை பற்றி தெரிஞ்சவங்க தெரியாதவங்ககிட்ட விளக்கி கூறினர் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து பரிபாடல் நூல் குறிப்பிடுகிறது. இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்று பரிபாடல் கூறுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பாருங்க, இதில் கேள்வி பதில்களா கண்ணுள் வினைஞர் என்று அழைக்கப்பட்டவர் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பாடகர், ஓவியர், நாட்டியர், வனைபவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஓவியர் வந்து பல்வேறு பேர்கள் வந்து அழைக்கப்படுகிறார் அப்படின்னு பார்த்தோம். அதில் கண்ணுள் வினைஞர் என்று அழைக்கப்படுகிறார் ஓவியர் அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அடுத்து பாருங்க, தமிழர் வளர்த்த நுண்கலைகளில் முன்னணியில் நிற்கும் கலை ஓவியக்கலை அப்படின்னு நம்மளுக்கு நல்லா தொடக்கத்திலே நம்ம ஓவியக்கலையை பற்றி படிக்கும்போதே கலைகளில் முன்னணியில் அதாவது முன்னிலை வகிக்கும் கலையாக ஓவியக்கலை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து பாருங்க, கோட்டோவியங்கள் என்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்கோடு வரைவது, கோணக்கோடு வரைவது, வளைகோடு வருவது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மூன்று சேர்ந்து வரைவது தான் கோட்டோவியங்கள் அப்படிங்கிறத இதுக்கு சரியான பொருள். அதாவது நேர்கோடாலும் கோணக்கோடாலும் வளைகோடாலும் வரையப்படும் ஓவியங்கள் தான் கோட்டோவியங்கள் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். அப்போ இன்னைக்கு ஓவியக்கலையை பற்றி பல்வேறு என்னென்ன வகைகளில் ஓவியம் இருந்த எந்தெந்த வகைகளில் பயன்படுத்தப்பட்டது, எந்தெந்த ஓவியங்கள் இருந்தது, ஓவியம் எவ்வாறு அழைக்கப்பட்டது, ஓவிய கலைஞர் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படிங்கிறத பல்வேறு தகவல்களை பற்றி ஓவியக்கலை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.